என்னம்மா பண்ணுறீங்க?
ம் மிளகா செலவுமா காய வைக்கணும்.
ம்.
வெயில் வந்துடுது.
மிளகாத்தூள் வேற காலி ஆயிடுச்சு.
ம் நல்லா காய வைக்கலான்னு பார்க்குறேன்.
அடுத்த ரவுண்ட் அரைக்க போறீங்களா?
50 மஞ்சள், 50 வெந்தயம்,
ம். ஓகே.
பெருஞ்சீரகம் 50,
ம்.
மிளகு 50,
ம்.
ஜீரகம் 50.
ம். இது எல்லாமே ஒன்றாவே ஒரே தட்டுலேயே கொட்டி காய வைக்க போகிறோமா?
ம் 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 வெயில் இன்றைக்கி தான் கொஞ்சம் இதுவாக இருக்குது. ம்
ஆமாம், இவ்வளோ நாள் காற்று வெயில் கம்மியாக இருந்துச்சுல.
ம் ம்
அது இது என்னது, துவரம் பருப்பா கடலப்பருப்பா?
ம் இது துவரம் பருப்பும் கடலப்பருப்பும்.
ம்.
இதை வேறு ஏன் கொட்டலாம்னு பார்க்குறேன்.
ஓகே. மஞ்சள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல?
ம்
ஃப்ரெஷ்ஷாக புதுசாக வாங்கினா தான் மிளகாய் தூளும் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ம் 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 50 மிளகா தான் இருக்குது. இன்னும் 100 மிளகா வாங்கிட்டு வரணும்.
ஓகே. போன டைம் குண்டு மிளகாலாம் போட்டோம்ல?
அதான் எல்லாம் வாங்கணும், இன்னும் வாங்கலை.
ம்.
இது வீட்டில் 50 இருந்தது, அதை பற்றி காய வச்சுட்டு அதுக்கப்புறம்
ம். ம். இதுக்கு எவ்வளோ அளவு எல்லாமே நம்ம வீட்டில் எப்படி அரைப்போம், அந்த அளவு?
இன்னும் 100 மிளகா. அரை கிலோ மல்லி,
ம்.
அரை கிலோ மல்லிமா. ம் அரை கிலோ மல்லி.
இப்போ சொல்லுமா. ம்.
இதெல்லாம் 50 50. மிளகு 50, ஜீரகம் 50, பெருஞ்சீரகம் 50.
ம்.
பெருஞ்சீரகம்னா சோம்பு, சோம்பு மஞ்சள் 50, வெந்தயம் 50, மிளகா மட்டும் 150 கிராம்.
ஆ. எல்லாமே 50ஆ? ம்.
இது வந்து கடலைப்பருப்பும் 50, துவரம் பருப்பு 50.
ம். ம்.
இது இது போட்டு ம் ம் இது வந்து மேலே இருந்தால் காக்காலாம் வரும், புறா காக்காலாம் வந்து எடுக்கும்.
ரெண்டுமே மிக்ஸ் பண்ணியிருக்கா இதில்? ஓகே. ம். ம்.
அதனால் அதை அடியில் போட்டு இப்படி மேலே இதை இப்படி போட்டோம்னா அது மறைச்சிக்கும்.
ம். அப்புறம் எப்படி அது காயும்?
அடியில் சூட்டில் காயும்.
ஆ.
இதில் எடுத்துன்னு போய் வச்சிட்டேன் பாரு.
ஓகே. அப்போ மீதி மிளகாலாம் அப்புறம் நம்ம வாங்கி காய வச்சுட்டு மொத்தமாக அரைச்சிப்போம்ல.
ம் ம் ம்
இல்லை பெருங்காயத்தூள் மிஸ்ஸிங் தானே?
இன்னும் பெருங்காயம் போடணும். சிலவங்க அரிசி போடுவாங்க, பச்சை அரிசி கூட போடலாம்.
ஆ.
பெருங்காயம் கட்டி பெருங்காயம் வாங்கி எண்ணெயில் வறுத்து போடலாம்.
ம். நம்ம ஆனால் அரிசிலாம் ஆனால் போட மாட்டோம்ல.
அதான் வறுத்து போடுவோம். ம் சும்மா ஒரு கைப்பிடி அரிசி போடலாம், நான் போடல. ஆ
மேலே போய் இப்போ போய் நான் காய வச்சுட்டு வந்துடுறேன்.
நான் போகிறேன்,
மிளகாய்த்தூள் காய வைக்கிறதுக்கு அம்மாவே மாடிக்கு எடுத்து போகிறாங்க. நான் அம்மாவை ஃபாலோ பண்ணி போகிறேன்.
பார்த்து வா.
இங்கே வேற ஒயர் வேற இருக்குது. சூப்பராக மாடியில் காய வச்சிட்டோம். நல்லா வெயிலாக இருக்குது.
எங்கள் வீட்டில் நாங்கள் இந்த மாதிரி தான் மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் வீட்டுக்கு அரைப்போம். எங்கள் அம்மா இப்படி தான் எப்பவுமே அரைச்சி வைப்பாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு, வறுவல் எல்லாமே நம்ம என்ன சமையல் செஞ்சாலுமே சூப்பராக இருக்கும். நம்ம எப்பவுமே மிளகாய்த்தூள் பண்ணும்போது மிளகாய் செலவு என்னென்ன வாங்குறோமோ அது எல்லாமே புதுசாக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். புது பொருளாக வாங்கி வச்சுக்கோங்க. புதுசாக வாங்கி நல்லா வெயிலில் காய வச்சிங்கன்னா மிளகாய்த்தூள் நல்லாயிருக்கும். புதுசாகவும் இருக்கணும். நல்லா வெயிலில் காய வச்சு அரைச்சிங்கன்னா மிளகாய்த்தூளோட ஃப்ளேவரும் சரி சூப்பராக வரும். உங்களுக்கு குழம்பு எல்லாமே டேஸ்ட் செம்மையாக வரும். சில பேர் வந்து நிறையா அரைச்சி வச்சுப்பாங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் அரைச்சி அப்பப்போ அரைச்சி வச்சுப்போம். கொஞ்சமாக அரைச்சி அது காலியானதும் திருப்பி அடுத்தது அரைப்போம். இப்படி தான் நாங்கள் எப்போவுமே செய்வோம். வெயிலில் நல்லா காய வச்சுட்டு அப்பா கிட்ட ரைஸ் மில்லில் கொடுத்து அரைக்க சொல்லிடுவோம். அப்படி தான் நாங்கள் எப்போவுமே மிளகாய்த்தூள் பண்ணுவோம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் எப்படி உங்கள் வீட்டில் மிளகாய்த்தூள் இன்னும் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணுவீங்க, எப்படி நீங்கள் அரைப்பீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் எப்படி அரைப்பேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல பார்க்கலாம். See you.